ஜாதகம் அப்படின்றதுக்கு வந்து பிறந்த நேரம், பிறந்த நாள் வேணும். இப்போ சமீபத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு குழந்தைய பூந்தமல்லியில குப்பைத்தொட்டியில இருந்து எடுத்திருக்கிறாங்க.
ம்
ரெண்டு நாள் எறும்பு கடியிலேயே இருந்திருக்கு அந்த குழந்தை. ஒரு அம்மா அதை பார்த்து அழுதுட்டே கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க.
ம்
இப்போ நல்லா இருக்கு அந்த குழந்தை, ரொம்ப நல்லா இருக்கு.
ம் ஓகே.
அதிர்ஷ்டமா ரெண்டு நாள் உயிரோட இருந்திருக்கு, துரதிர்ஷ்டமா குப்பைத்தொட்டியில போட்டிருக்காங்க. இதற்கு எப்படி நம்ம ஜாதகம் பாக்குறது?
ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் நீங்க எடுத்துக்கணும். ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்துட்டா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த கரு உருவாகி ஒரு குழந்தையானது பிறக்குது. அது வந்து ராங்கா ராங்கா இருந்து ஏதோ ஒரு விஷயத்தால அவங்களுக்கு அந்த குழந்தை தேவைப்படலை. இந்த குழந்தைய அவங்க அசிங்கமா நினைத்திருக்கலாம், ஏதோ ஒரு தவறா நினைச்சிருக்கலாம். இது ராங் கனெக்ஷன்ஸ், ராங் கனெக்ஷன். ஸோ ஏதோ ஒண்ணுல வந்து அந்த குழந்தையானது பிறந்திருக்கு, அவங்க தேவைப்படலன்னு உதாசீனப்படுத்தின ஒரு குழந்தை, புரியுதுங்களா? உதாசீனப்படுத்தி பிற இப்ப பிறந்து போயிட்டு ஒரு பெரிய வசதியான குடும்பத்துல ஒருத்தன் பிறக்கிறான். பிறந்து கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தோன்னா வசதியால ஒரு கடனாகி ஏதோ ஒண்ணு ரோட்டுக்கு வரான், கஷ்டப்படுறான். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பெண்ணே வந்து பாத்தீங்கன்னா நல்லா பெரிய குடும்பத்துல பிறந்துடுறா. பெரிய குடும்பத்துல வந்து காதலால வந்து பாத்தீங்கன்னா ஒரு த ஒரு ஒரு தவறான ஒரு வாழ்க்கைக்குள்ள போய் ரோட்டுக்கு வரா. ஆனா இந்த குழந்தை பிறக்கும் போதே குப்பை தொட்டிக்கு வந்துருச்சு. அவ்வளவுதான் வித்தியாசம். அது கர்மா, அவங்களோட கர்மா, அந்த குழந்தையோட கர்மா ஒரு ஒரு தப்பான ஜோடியில த தரிச்சு அது குப்பை தொட்டிக்குள்ள வரணுங்கிறது அவரோட கர்மா. ஆனா அந்த பிறப்பானது உறுதி செய்யப்பட்டதால அந்த குப்பை தொட்டியில இருந்துமே அது உயிரோட இருந்து இப்போ உங்க நல்லவங்க ஒருத்தவங்க கையில கிடைச்சிருக்கு அப்படின்னா இனிமேலுக்கு அது வாழ்க்கையானது சுகமா இருக்கும். எப்ப கிடைச்சதை பிறந்ததை விட்டுறணும், நீங்க அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. எப்ப கிடைச்சதை கிடைச்ச நேரத்தையும் டைமையும் போட்டு அதுக்கு ஜாதகம் கணிங்க சரியா இருக்கும். ஏன்னா அதனுடைய கர்மா, அதனுடைய கெட்ட நேரம் சின்ன வயசுலேயே கழிக்கப்பட்டது. நாங்க ஜோசி எழுதும்போது என்ன பண்ணுவோம்னா ஜனனகால இருப்புன்னு சொல்லுவோம்.
ம்
அப்ப ஜனனகால இருப்பு சந்திர திசை பத்து வருஷம்னு வச்சுக்கோங்க. பத்து வருஷத்துல ஐந்து ஐந்து வருஷம் ஆறு மாசம் இருபது நாள் அன்னையோட கருவிலே போயிடுச்சுன்றோம். அஞ்சு வருஷமா குழந்தைய அவங்க சுமக்குறாங்க. அப்படி இல்ல, அந்த அந்த கர்மா அவங்களுடைய கர்மாவானது என்ன பண்ணா அந்த தசாபுத்தி பத்து வருஷத்துல அஞ்சு வருஷம் அவங்க பிறப்புலே போயிடுச்சுன்னு அர்த்தம். நான் சொல்றது புரியுதுங்களா? இப்ப குழந்தை பிறக்கிறதுல ரொம்ப முக்கியமா நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்ப எல்லாரும் எட்டு எட்டா பிரிக்கிறாங்க இல்லையா? இப்ப ரஜினி கூட ஒரு பாட்டுல சொல்லியிருப்பார் எட்டு எட்டா பிரிக்கணுங்க.
ம்
ஆனா உண்மையாலுமே எட்டு எட்டா பிரிக்க கூடாது, ஏழு ஏழா தான் பிரிக்கணும்.
ம்
எப்படின்னா இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தையானது கரு வயிற்றுல வந்துருச்சு. வந்த உடனே பாத்தீங்கன்னா ஏழு மாசத்துல ஏன் வளகாப்பு வைக்கிறாங்க சொல்லுங்க? ஏழு என்பது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தையானது வயிற்றுல தரிச்ச பிறகு வெறும் சதை பிண்டம் தான், சதை பிண்டமாக இருக்கும். ஏழு மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா இறைவன் அந்த சதை பிண்டத்துக்கு கை கால் முகம்லாம் முளைச்சிருக்கும், அது ஆண் பெண் உறுப்பெல்லாம் முளைச்சிருக்கும். அப்ப ஏழு மாசத்துல இந்த ஆத்மாக்கள் உலகத்துல சுத்திட்டு இருக்குல்ல, புதிய ஆத்மாவாக இருக்கட்டும், பழைய ஆத்மா இறந்து போன பழைய ஆத்மாவாக இருக்கட்டும், அந்த ஆத்மாவை இந்த வயிற்றுல குழந்தையா பிறக்கணும் அப்படின்னு தீர்மானிக்கப்படும். இந்த பிரபஞ்ச சக்தியால தீர்மானிக்கும். அந்த ஆத்மா வந்து அந்த குழந்தை வயிற்றுக்குள்ளார வரும். அப்பதான் வந்து அந்த குழந்தைக்கு உயிர் வரும். அப்பதான் கை கால் உதைக்க ஆரம்பிக்கும். அந்த கொண்டாடுறதுக்கு தான் அப்ப வந்து வளையல் சத்தம் கேட்கணும். அந்த குழந்தைக்கு காது கேட்க ஆரம்பிக்கும், நம்ம பேசுறது உணர ஆரம்பிக்கும், நம்மளோட உணர்வுகள் புரிய ஆரம்பிக்கும். அதனாலதான் ஏழு மாசத்துல வளகா போடுறது, புரியுதுங்களா?
ம்
அந்த ஏழு மாசத்துல வளகா போடுறோமா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஏழு வயதுல பல்லு விழுந்து முளைக்கும்.
ம்
புரியுதுங்களா? அதுக்கடுத்து பதினாலு வயசுக்குள்ள வயசுக்கு வந்துருவாங்க. ஆணாக பிறந்தாலும் பெண்ணா இருந்தாலும் பால் உணர்வு தோன்ற ஆரம்பிச்சிடும். அப்படியே இருபத்தோரு வயசுக்கு வாங்க. இருபத்தோரு வயசுல வந்து கல்யாண எண்ணம் தோன்ற ஆரம்பிச்சிடும். இருபத்தெட்டு வயசுல இருந்து குழந்தை பிறப்பு வந்துடும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுல அவங்க வாழ்க்கையில வீடு கட்டுறது, இந்த மாதிரி பொறுப்புணர்வு வந்துடும். புரியுதுங்களா? அதுக்கடுத்து நாற்பத்தி ரெண்டு வயசுல அவங்க எதிர்கால வாழ்க்கையை பத்தி திட்டமிட ஆரம்பிப்பாங்க. அதே நாற்பத்தி ஒன்பது வயசுல நம்ம வந்து அடுத்து ஓய்வு காலத்தை எப்படி செலவிடுறதுன்னு யோசிப்பாங்க. இப்படி ஏழு ஏழா பிரிக்கணும், எட்டு எட்டா பிரிக்க கூடாது. இந்த உலகம் பிரபஞ்சம் ஏழு ஏழா, அதனாலதான் ஏழாம் காப்புறது, ஏழு வயசுல பாலாரிஷம் தோஷம் தாக்குறது.
ம்.
இது ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. ஏழு ஏழா தான் பிரிக்கணுமே ஒழிய எட்டு எட்டா பிரிக்க கூடாது.
கூடாது. ம்.
சொல்றது புரியுதுங்களா? அதே மாதிரிதான் இந்த ஜோதிடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணு தெளிவா கணக்கிடப்பட்டிருக்கு. இந்த கணக்கை வைத்து நீங்க வாழ்க்கை அமைச்சுக்கிட்டோம்னா சிறப்பா இருக்கும். நம்ம என்ன பண்றோம்னா, ஒரு சிலருக்கு இப்ப நல்ல நேரம் இருக்கும். நல்ல நேரம் இருக்கும்போது வாழ்க்கை ஸ்மூத்தாவே போயிட்டு இருக்கும். அவன் வந்து கோயிலுக்கு போகணும்னு நினைக்க மாட்டான். இப்ப நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா சம்பாதிக்கிறேன், எனக்கு நேரம் நல்லா தான் இருக்கு, நீ நீ வந்து சாமி சாமின்னு கும்பிட்டு என்ன சாதிச்சேன்னு கேட்பான். ஒரே ஒரு விஷயம்தான், இப்ப நோய் உள்ளவன் மருத்துவரை சந்திக்கிறான், சந்திக்கிறானா இல்லையா?
ஆமா.
அதே நோய் இல்லைன்னா ஏன் டாக்டர்கிட்ட போகணும்? எனக்கு தான் நோய் இல்லையே, எழுபது வயது வரை நான் ஊசியே போடல அப்படின்னு சொன்ன பெரியவர்களையும் நான் பார்த்திருக்கேன். அவங்களுக்கு நல்லா இருக்கு, நோய் இல்லாத உடம்பு. அப்ப அவங்க போய் மருத்துவரை சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி உன்னோட ஜாதகம் ஜனஜாதகம் முதல் பிறப்பாக இருக்கும், உனக்கு கர்மா பழைய கர்மாவே இருக்காது. இல்ல ஒரு இரண்டாம் பிறப்பு மூன்றாம் பிறப்பாக கூட இருக்கும். போன ஜென்மத்துல நீ புண்ணியம் பண்ணிருப்ப, இந்த ஜென்மத்துல உனக்கு நல்ல ஜாதகமா அமைஞ்சிரும். அப்ப நீ வந்து ஜாதக ஜோசியரை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லையே. அதே மாதிரி அடுத்தவர்கள் வந்து அவன் வந்து தோஷ ஜாதகமா இருக்கும், அவன் கஷ்டமான ஆளா இருக்கும், நோய் இல்லவனு மருத்துவரை சந்திச்சுட்டு இருக்கான், நீ ஏன் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்க அப்படின்னு கேட்க கூடாது. அதே மாதிரி பிரச்சனை உள்ளவன் ஜோசியரை பாக்குறான், சாமியை கும்பிடுறான், அவன் போய் நீ ஏன் கோயில் கோயில் அலைஞ்சு உன் வாழ்க்கை என்ன மாறிச்சுன்னு கேட்க கூடாது. அவன் பிரச்சனை இருக்காத கோயிலுக்கு போறான், போக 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 கோயிலுக்கு போனா மொத்தமா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருமா? அப்படி அர்த்தம் இல்லை. கோயிலுக்கு போக போக துன்பங்கள் குறைந்து நன்மை பெருகும். மொத்தமா மாத்திர முடியாது. ஆபரேஷன் பண்ணக்கூடிய கேஸ்ன்னு இருக்கு, புரியுதுங்களா? மாத்திரையால சரி பண்ணக்கூடிய கேஸ்ன்னு இருக்கு, அதே மாதிரி ஊசியால சரி பண்ணக்கூடிய கேஸ்ன்னு இருக்கு. அந்த மாதிரி நிறைய கேட்டகரி இருக்கிற மாதிரி உங்களுடைய கர்மாவுக்கு தகுந்த மாதிரி இறைவன் என்ன பண்ணுவார் வந்து பாத்தியா கொஞ்சம் குறை அவனை, இன்னும் கொஞ்சம் குறை, இன்னும் கொஞ்சம் இன்பத்தை கொடு அப்படின்னு தான் மாத்துவார வழி எல்லாத்தையும் மொத்தமா மாத்திர கூட மாத்திர முடியாது. அதனால கோயிலுக்கு போறவனை கேலி பண்றதும் கூடாது. அதே சமயத்துல அவரவர்கள் வாழ்க்கை எப்படி தீர்மானிக்கப்பட்டதோ அதை புரிந்து கொள்ளக்கூடியதுதான் இந்த ஜோதிடம். அதை புரிந்து கொண்டு அதன்படி நீங்க நடந்துக்கும் போது வாழ்க்கை வெற்றியா இருக்கும்.